Dindigul மாவட்டம் கொடைரோடு அருகே பிறந்து 4 நாட்களேயான பெண் குழந்தையை கொன்று புதைத்ததாக தாய் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பாலமுருகன் சிவசக்தி தம்பதிக்கு கடந்த 19ஆம் தேதி பெண் குழந்தை பிறந்த நிலையில் தற்போது அது கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறது. தாயும் சேயும் கடந்த 20ஆம் தேதி வீடு திரும்பிய நிலையில் மர்மமான முறையில் குழந்தை உயிரிழந்த சம்பவம் தற்போது அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உடனுக்குடன் நேரலை நாம் பார்த்து வருகிறோம். உயிரிழந்த குழந்தையை வீட்டின் பின்புறம் புதைத்துள்ளதாக காவல் மற்றும் வருவாய்த்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் தற்போது அந்த தாய் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தாய் சிவசக்தியிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் இரண்டாவதும் பெண் குழந்தையாக பிறந்ததால் அந்த பெண் சிசுவை கொன்றதாக வாக்குமூலம் அளித்திருக்கிறார். உடனுக்குடன் நேரலை நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு திண்டுக்கல்லில் இருந்து நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் செல்வகுமார். வணக்கம் செல்வகுமார், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சிக்கந்தர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு அருகே ஜே ஊத்துப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் பாலமுருகன், மெக்கானிக். இவரது மனைவி சிவசக்தி. இவர்களுக்கு திருமணமாகி சிவன்யா என்ற 5 வயதில் ஒரு பெண் குழந்தை உள்ளது. இந்த நிலையில் மீண்டும் கர்ப்பமான சிவசக்திக்கு கடந்த 16ஆம் தேதி பிரசவ வலி ஏற்பட்டு அருகில் உள்ள சின்னாலப்பட்டியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அன்று இரவு சிவசக்திக்கு சுகப்பிரசவத்தில் பெண் குழந்தை பிறந்துள்ளது. தாயும் சேயும் நலமுடன் இருந்த நிலையில் கடந்த 19ஆம் தேதி மாலை டிஸ்சார்ஜ் செய்து வீடு திரும்பியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த 20ஆம் தேதி அன்று குழந்தை திடீரென மர்மத்தில் உயிரிழந்துள்ளது. இதனை அடுத்து பச்சிளம் குழந்தையை தங்களுடைய வீட்டின் பின்புறம் ரகசியமாக புதைத்துள்ளனர். பிறந்து 4 நாட்களே ஆன பச்சிளம் பெண் குழந்தை ஆரோக்கியமாக வீடு திரும்பிய நிலையில் ஒரே இரவில் திடீரென மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அம்மையநாயக்கனூர் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் விசாரணை செய்த ஜம்புதுரைக்கோட்டை கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் கிராம செவிலியரிடம் சிவசக்தி முன்னுக்கு பின் முரணாக தகவலை தெரிவித்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த கிராம செவிலியர் அம்மையநாயக்கனூர் மருத்துவ அலுவலரிடம் தெரிவித்த தகவலை அடுத்து வட்டார மருத்துவ அலுவலர்கள் அம்மையநாயக்கனூர் காவல்துறையிடம் அளித்த புகாரின் பேரில் நடத்திய ஆய்வில் குழந்தையின் தாய் சிவசக்தி மற்றும் தந்தை பாலமுருகனிடம் தீவிர விசாரணை நடத்தினர். மேலும் இது குறித்து அம்மையநாயக்கனூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வந்தனர். குழந்தையின் மர்மமான மரணத்தின் காரணம் குறித்து நிலக்கோட்டை வட்டாட்சியர் விஜயலட்சுமி முன்னிலையில் திண்டுக்கல் மருத்துவ குழுவினர் தலைமையில் இன்று மதியம் குழந்தையின் தாய் சிவசக்தி வீட்டின் பின்புறம் சடலத்தை புதைத்த இடத்தை அடையாளம் காட்டினார். பச்சிளம் குழந்தையின் உடலை தோண்டி எடுக்கப்பட்டு சம்பவ இடத்தில் பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. பிறந்தே 4 நாட்களான பச்சிளம் குழந்தை மர்மமான முறையில் மரணமடைந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த சம்பவம் குறித்து தாய் சிவசக்தி கைது செய்யப்பட்டுள்ளார். முதலாவது பெண் குழந்தை இருக்கும் நிலையில் இரண்டாவது பெண் குழந்தை பிறந்ததால் தாய் சிவசக்தி ஆத்திரத்தில் குழந்தையை கொன்றதாக காவல்துறை வட்டாரத்தில் கூறப்படுகிறது. சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி செல்வகுமார்.